Madurai Trichy tidal park பிப்ரவரி 13ஆம் தேதி அடிக்கல் நாட்டும் முதல்வர், 18 மாதங்களில் முடியும் பணிகள். மதுரை திருச்சி டைடல் பூங்கா கட்டுமான பணிகளுக்கான அடிக்கல் நாட்டும் விழா பிப்ரவரி 13ஆம் தேதி நடக்க உள்ளதாக தெரிய வந்துள்ளது. சென்னையில் இருந்தவாறு காணொலி வாயிலாக மதுரை திருச்சி டைடல் பூங்கா பணிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடிக்கல் நாட்ட உள்ளதாகவும், இந்த பணிகள் 18 மாதங்களில் முடிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு தொழில் மேம்பாட்டுக் கழகமும் தமிழ்நாடு மின்னணு கழகமும் இணைந்து தமிழ்நாடு டைடல் பார்க் லிமிடெட் என்ற கூட்டு நிறுவனத்தை செயல்படுத்தி வருகின்றன. ஐடி வேலைவாய்ப்புகளை பெருக்கும் வகையில் டைடல் பூங்காக்களை அரசு அமைத்து வருகிறது. அந்த வகையில் சென்னை, கோவை நகரங்களுக்கு அடுத்தபடியாக மதுரை மற்றும் திருச்சியில் டைடல் பார்க் அமைக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. வேலூர், நெல்லை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும் மினி டைடல் பார்க் அமைக்கப்பட்ட சூழலில் மதுரை மற்றும் திருச்சியில் டைடல் பார்க் அமைக்கும் பணிகள் தொடங்கப்படாமலேயே இருந்தன. கிட்டத்தட்ட டைடல் பார்க் திட்டம் அறிவிக்கப்பட்டு 2 ஆண்டுகள் கடந்த பின்னரும் கூட கட்டுமான பணிகள் தொடங்கப்படவில்லை. இதனால் இளைஞர்கள் பலரும் தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பி வந்தனர். இந்த நிலையில் சில வாரங்களுக்கு முன்பாக மதுரை மற்றும் திருச்சி டைடல் பூங்கா பணிகளுக்கான சுற்றுச்சூழல் அனுமதி கிடைத்துவிட்டது என்று அறிவிக்கப்பட்டது. மதுரையை பொறுத்தவரை மாட்டுத்தாவணி அருகே 10 ஏக்கர் நிலத்தில் டைடல் பார்க் அமைய உள்ளது. ரூபாய் 500 கோடியில் தரைத்தளம் மற்றும் 6 தளங்களுடன் அமைக்கப்பட உள்ளது. இரு கட்டங்களாக அமைக்கப்பட உள்ளது. இதன் மூலமாக சுமார் 6000 இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் திருச்சியை பொறுத்தவரை திருச்சி மதுரை நெடுஞ்சாலையில் உள்ள பஞ்சப்பூரில் 14 ஏக்கர் ரூபாய் 300 கோடி மதிப்பில் அமைக்கப்பட உள்ளது. இதன் மூலமாக சுமார் 5000 இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெண்டர் பணிகள் ஏற்கனவே முடிவடைந்த நிலையில் சுற்றுச்சூழல் அனுமதியும் பெறப்பட்டது. இதனால் கட்டுமான பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் பிப்ரவரி 13ஆம் தேதி மதுரை மற்றும் திருச்சி டைடல் பார்க் கட்டுமான பணிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடிக்கல் நாட்ட உள்ளார். சென்னையில் இருந்தவாறு காணொலி வாயிலாக டைடல் பார்க் கட்டுமான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கட்டுமான பணிகளை 18 மாதங்களில் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அடிக்கல் நாட்டிய பின் உடனடியாக கட்டுமான பணிகளை தொடங்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.